இன்றைய தினம் சட்டப்பேரவையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஜீரோ அவரில் நேரமுல்லா நேரத்தில் தமிழகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கொலை சம்பவங்கள் குறித்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நேற்றைய தினம் நடைபெற்ற சம்பவங்களை பேசுவதற்கு அனுமதி கேட்டு நான் பேச முற்பட்டபோது சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே நீங்கள் எங்களிடம் அனுமதி வாங்கித்தான் பேச வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டார் ஜீரோ அவரில் முக்கிய பிரச்சனை எழுப்பது ஒரு எதிர்க்கட்சியினுடைய கடமை கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தபொழுது ஜீரோ அவரில் சட்டப்பேரவைத் தலைவருக்கு எவ்வித முன்னறிப்பும் கொடுக்காமல் நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து எழுந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள் அதை ஒட்டித்தான் நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை பிரதான எதிர்க்கு சென்ற முறையில் நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது கருத்தை முழுமையாக தெரிவிக்க சட்டப்பேரவை தலைவர் அடிக்கடி குறுக்கிட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினார் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அது அரசுடைய கவனத்திற்கு சரியான முறையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஜீரோ வரல எங்கள் முழுமையாக பேசுவதை வாய்ப்பு கொடுப்பதில்லை அதை தொடர்ந்து அதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை கண்டித்தான் இன்றைக்கு வெளியெடுப்பு செய்திருக்கின்றோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு சீடுகட்டுவிட்டது அதற்கு நேற்றை நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு அதை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற காவல்துறை செயலற்று இருக்கின்ற அந்த காரணத்தினால்தான் தொடர்ந்து தமிழகத்திலே கொலை சம்பவங்கள் அரங்கேறிக்கின்ற அரங்கேறிக்கின்ற அதை தடுக்க தவறிய திமுக அரசை கண்ட கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் நேற்றை நடந்த சம்பவங்களை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டுகிறேன் மதுரை பெருங்குடி அருகே சிவகங்கையைச் சேர்ந்த காவலர் மலையரசன் எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது கோவை மதுக்கரையில் ஒரு பெண் ஆசிரியை எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது ஈரோடு நசினூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டம் பகலில் காரில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் சில பேர் அந்த காரை வழிமறித்து கொடூரமான முறையில் வெட்டப்பட்டார் அந்த வெட்டப்பட்ட அவர் உயிரிழந்தார் மனைவி தடுக்க முயன்ற பொழுது அவருக்கும் வெட்டுப்பட்டு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை பின்தொடர்ந்து சினிமா பாணியிலே வெட்டி கொன்ற காட்சி வலைதளங்கள் மூலமாக பரவி இருக்கின்றது சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் அருகே மடபுரத்தில் கோடாங்கி சந்தானம் என்று குறிச்சொல்லும் நபர் அறிவாளால் வெட்டி கொள்ளை செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் திராவிட முன்னேற்றக் கழக தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி சென்று வெற்றி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இப்படி நாள்தோறும் கொலை சம்பவங்கள் நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன ரிப்போர்ட் கொடுப்பது போல இந்த மர்டர் பார்க்கப்படுகிறது இந்த சாதனை இந்த கொலைப்பட்டியில் காண்பதுதான் சாதனையாக இருக்குது சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்ற முதலமைச்சருடைய கீழ் இருக்கின்ற காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற அவல நிலை பார்க்கின்றோம் குற்றச்செயல் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுக்கு காவல்துறையை கண்டால் அச்சமில்லை ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட அந்த காவல்துறை இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம் அதோடு இந்த அரசாங்கம் எப்பொழுது பார்த்தாலும் குற்றம் நடந்தால் கை செய்கிறோம் என்று சொல்லி பொறுப்பை தட்டி கழுப்பது அதுதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதிலாக இருக்கின்றது தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றது எதற்காக சொல்லின்றேன் சொன்னால் நேற்றைய தினம் திருநெல்வேலியில் அவர் அதிகாலை தொழு தொழுகைக்கு பள்ளிவாசலில் தொழுகை முடித்து சாலையில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை வழிமறித்து அவரை படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டார் அவருக்கு எதிரியில் இருந்து அச்சுறுத்தல் வந்தவுடனேயே திரு ஜாக்கி உஷேன் அவர்கள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி அவர்கள் அவர் முறைப்படி திருநெல்வேலி ஆணையாளர்களுக்கும் உதவி ஆணையாளர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் தனக்கு என்னென்ன நண்ப நபர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது ஆக இவர்களெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உகார் மனு கொடுத்திருக்கிறார் ஆனால் சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறை அவரை அழைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனை என்பதை எண்ணி பாருங்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு திரு ஜாகிர் உஷேன் அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிடுறார் அதில் பதிவு செஞ்சு விடுறார் எதிரிகள் என்னை எப்பொழுது வேணாலும் வெட்டி கொல்லப்படுவார் ஏன் உயிருக்கு ஆபத்து என்று இதை முதலமைச்சர் பார்க்க வேண்டும் உரிய நடவடிக்கை நடக்க வேண்டும் என்று அந்த ஆடியோவில் வெளியே தெரிவிச்சிருக்கார் அது எல்லா வலைதளங்களும் வந்திருக்குது இப்படி பகிரங்கமாக தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது இவர்களால் என்னுடைய உயிர் போகும் என்று அவர் ஆடியோ மூலமாக தெரிவித்த பிறகும் காவல்துறை மெத்தனமாக இருக்கின்றது இந்த துறைக்கு நிர்வகிக்கின்ற முதலமைச்சரும் இது கண்டுகொள்ளவில்லை இதற்கு முன்பு முதலமைச்சர் என்ன சொன்னார் யார் வேணாலும் தன்னுடைய மனுக்களை கொண்டு வந்து என்னுடைய அறையில் தாராளமாக கொடுக்கலாம் என் கதவு திறந்தே இருக்கும் மனு கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்டவர்களுக்கு ஆனால் ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்னை கொலை செய்து விடுவாள் என்று பகிரங்கமாக ஆடியோ மூலம் தெரிவித்த பிறகும் உளவுத்துறை ஏன் முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு செல்ல அப்படி கொண்டு சென்றிருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் குற்றவாளி தண்டித்திருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் அதனால தான் சொல்றேன் தமிழகத்தில் காவல்துறை இருக்கின்றதா இல்லை என்ற சந்தேகம் சட்ட ஒழுகு அடியோடு சீர்கட்டு விட்டது செயலற்ற காவல்துறையாக தான் வாக்கப்படுகிறது இதையெல்லாம் சட்டமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சிகள் முறையில் இன்றைக்கு நாட்டில் பிரச்சனை கொண்டு வந்தோம் மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க இன்றைக்கு வீட்டிலிருந்து வெளியேறி மீண்டும் வீட்டுக்கு வந்தால் தான் உயிருக்கு உத்தரவாதம் அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இதே அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம் இதை நான் பேசணுன்னே முதலமைச்சர் எழுந்து பேசுகிறார் உங்களுடைய ஆட்சியில் இந்தந்த இடத்துல இப்படி சம்பவம் ஏற்பட்டுருக்குன்னு இதுக்காக முதலமைச்சர் இருக்கிறீங்க முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் தான் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருடைய கவனத்தை கொண்டு வரும் ஆனா இதை திசை திருப்பி ஏதோ பேசி திசை திருப்புகின்ற ஒரு சூழலை உருவாக்குறார் சட்டமன்றத்தில் உங்களுடைய ஆட்சியில் அப்படி நடக்கலையா இப்படி நடக்கலையா அதெல்லாம் நடந்து முடிந்த சம்பவங்கள் உங்களுடைய ஆட்சியில நேற்றைய தினம் சொல்லுகிறார் முதலமைச்சர் திருநெல்வேலி சம்பத்தை நான் கோடிட்டு காட்டி பேசுகின்ற பொழுது இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாது காவல்துறை சரியான முறையில் செயல்படும்

அதாவது நிதிநிலையை ஒப்பிட்டு பேசுனா பொருத்தம் அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளோ திட்டங்கள் நிறைவேற்றிருக்கிறீங்க நாங்கள் இவ்வளோ திட்டங்களோட அதிகாட்சுன்னு பரவாயில்ல திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை எங்கள் ஆட்சியில் நாற்பத்தஞ்சு கொலை ஏங்க இது ஒரு ஆட்சியா மனசாட்சி வேண்டாம் ஒரு முதலமைச்சர் என்று சொல்லிக்கிட்ட பொழுது உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறான் முதலமைச்சர் எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள் இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும் சிந்திச்சு பாருங்க இது என்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா இல்லைங்க மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள் அதுதான் ஒரு அரசாங்கம் அதுக்கு தான் முதலமைச்சர் இருக்கிறீங்க அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல குற்றம் நிகழாமல் பார்த்து கொள்வதுதான் அரசனுடைய கடமை பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் நடைபெற்றுக்கிட்ட குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்தில் எப்படி தங்க நிலவரம் எப்படி வெள்ளி நிலவரம் அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி நிலவர தெரிஞ்சுக்கின்றது அவளே இனி இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய இழைப்பாடு அதைத்தான் நான் சுட்டி காட்டேன் என்ன பதில் கழிச்சு விட்டாரு இவரு சொல்லுங்க ஏக என்ன வெக்க கேடா இருக்குது நீங்க இது ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க நான் சொல்றதை கேளுங்க இவ்வளவு நடந்திருக்குல்ல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு இதை வருஷம் முறை தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நாங்கள் அமர்ந்துட்டு தடுத்து நிற்கு என்ன பதில் சொல்லு அதை அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது வேண்டியது இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரா இல்லையே நாங்க பயந்துட்டுலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்துட்டோம்னா இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் இருக்காது காணாமல் போய்விடும் தான் பயந்துக்கிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல தான் நாங்கள் வெளியே வந்தமோ இல்லையா இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பல முறை நாங்க நிரூபித்து காட்டிக்கிறோம் நாளைக்கு மாநிலம் மருசு அடிமலையில் அதிமுக எப்படி பார்த்துக்கலாம் ஏங்க அதிமுக தாங்க நாங்கள் பேசிக்கிட்டோம் ஏற்கனவே இவர்களுக்கு அனைத்து கட்சி கூட்டத்திலையும் நாங்கள் கருத்து சொல்லிட்டோம்ல இங்கே கூட்டி பேசுகிறதோட நாடாளுமன்றத்தில் பேசு அங்கே எங்கே நாடாளுமன்றத்தில் உங்களோட இருந்து இந்தியா குட்டியில் இருக்கில்ல இங்கே குரல் கொடுக்கலையே குரல் கொடுத்தாங்களா இல்லையா இந்தியா குட்டின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்துனாங்களா அந்த இந்தியா குட்டியில் பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகள் ஒன்றாக இணைந்து தான் இந்தியா கூட்டியினுடைய அமைப்பு ஏற்படுத்தினாங்க அந்த இந்தியா கூட்டியில் அமைக்க கூட்டில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இவர்களுக்காக குணம் கொடுத்தாங்களா இங்கே பேசி என்னக்கு பிரயோஜனம் பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம் அங்கே இங்கே வந்து கலந்து கொண்டு இருக்கிற பிரதிநிதிகள்லாம் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை சொல்ல வேண்டும் நாடாளுமன்றத்தில் அழுத்துக்களை அழுத்தத்தை கொடுக்க வேணும் இங்கே வெறும் ஷோ காட்டி பிரயோஜனம் கிடையாதுங்க இதெல்லாம் விளம்பரம் விளம்பரம் மாடல் அரசாங்கம் விளம்பரத்துல தான் வண்டி இருக்குது ஏன் இங்கே வர காங்கிரஸ் இங்கே வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிறான்ல காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏழு கட்சியே இருக்குது ஒரே காங்கிரஸ் தானே ஏன் இந்த காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தானே ஆதரிக்கிறாரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா இல்லை இல்லை அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா என்ன கொடுக்கலையா அவர் குரல் கொடுக்கட்டும் கொடுக்க மறுநாட்டாங்க சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்கள் ஏதாவது எதிர்ப்பதை போலவும் தாங்களாம் முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்வது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அதுவும் எப்படின்னா இவ்வளோ கொலை நடந்துகிட்டு இருக்குது ஊழல் நடந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுச்சிருக்காங்க அதையெல்லாம் எதிர்த்து அரசாங்கத்துட்டு போறாங்க நீதான் சொல்கிறீங்களாப்பா மடியில் கணமில்ல வழியில் பயமில்ல ஏன் பயப்படுறேன் என் மீது வழக்கு போட்டீங்கள நான் இருக்கும்போது வழக்கு போட்டீங்களா இதே முதலமைச்சர் எதிர்கட்சித் தலைவராக இருக்கும் போது பேசினீங்களா இந்த எடப்பாடி பழனிசாமி துறையில் இவ்வளோ ஓல செய்தார்கள் சொன்னீங்களே நீதிமன்றத்துக்கு போன இல்லை வெளியே வந்தடில்ல அது மாதிரி வழக்கு பதிவு செஞ்சால் இப்போ நீதிமன்றத்தை நாடு நிரபராதின் வெளியில்வா உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு எங்களை கேட்டு தான் உள்ளே வரணும் எங்களை கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னா இதில் ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது தெல்ல தெளிவாக தெரியுது அதே அமலாக்கத்துறை முழு விசாரணை நடைபெற்று வெளியில் வருகின்ற பொழுது யார் யார் உள்ள இருப்பா யார் யார் வெளியே இருப்பான்னு தெரியல அப்ப பாக்கலாம்

அவரே படுகொலை செய்யப்படுறாங்க காங்கிரஸ் தலைவர் அதே போல் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில் கண்டுபிடிக்க முடியல இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா கொலைப்பட்டில் நீண்டு கொண்டே இருக்குது இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை இன்றைக்கு சிறுமி முதல் மூதாட்டி வரைக்கும் பாதிப்பு இல்லை பா இப்போ பாதுகாப்பு இல்லை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு ஆமாம் நூறு சதவீதம் திசை விருப்பம் தான் இன்றைக்கி நாளைக்கு நடப்புகின்ற கூட்டம் என்ன இந்த கூட்டத்தை இங்கே கூட்டம் வேண்டாம் அந்த கட்சியுடைய தலைவர்களை அழைத்து டெல்லியில் பேசி நீங்கள் நாடாளுமன்றத்தில் இந்த இந்தியா கூட்டம் இருக்கின்ற கட்சி தலைவர்களெலாம் அங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற அங்கே ஒரு அழுத்தம் கொடுத்தா அதுக்கு தீர்வு காண முடியும் அங்கே ஒற்றுமை கிடையாதுங்க இந்தியா கூட்டின்னு இவருதான் சொல்லிட்டு இருக்காரு யார் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இந்தியா கூட்டம் இந்தியா கூட்டின்னு சொல்லிட்டு இருக்காரு அங்க வைத்தவர்கள்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டாங்க மாநில அரசாங்கம் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையின் ஒரு உதாரணத்துக்கு எடுத்து நெடுஞ்சாலைத்துறையில் ஒப்பந்தம் விடுவது அதிகாரி தான் அமைச்சருக்கிறதுக்கு சம்மதமே இல்லை அப்படி இருக்கும்போது எங்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி நீங்கள் நீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் போனமோ இல்லையா உங்கள் மீது சந்தேகப்பட்டு அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது எஃப்ஐஆர்லாம் போடப்பட்டிருக்குதா எல்லாம் வந்து பத்திரிகை தான் அந்த செய்தி அடிப்படையில் அமலாக்கத்துறை இன்றைக்கு டாஸ்மாக்கை பல்வேறு அலுவலகத்தில் தலைமை அலுவலகம் முதல் பல்வேறு அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்டாங்க அதன் அடிப்படையில் பல மதுபான ஆலைகளில் போய் சோதனை நடத்துகிறாங்க அங்கேயெல்லாம் நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பத்திரிக்கையில் செய்தி வந்திருக்குது அதுக்கு ஏன் நீங்கள் அவ்வளோ பதட்டப்படுறீங்க நீங்கள் தான் தப்பே செய்யலையே தப்பு செய்யாதவங்க ஏன் இவ்வளோ பதட்டப்படுறீங்க இவளையை வேட்டி கீட்டி கொடுத்துட்டு இன்றைக்கி உயமயன் கத்துறீங்க அவளுக்கு பதிவு செய்யணும் அப்படியே வழக்கு பதிவு செஞ்சால் தப்பு இருந்தால் தானே பதிவு செய்ய முடியும் தப்பு இல்லை எப்படி பதிவு செய்ய முடியும் அப்படி பதிவு செஞ்சால் நீதிமன்றத்துக்கு போவாங்க நிரபராதங்கள் வெளியில் வாங்க எங்களுக்கு ஒரு நாய் உங்களுக்கு ஒரு நாயுமா முடியாது எவ்வளோ மேலே எங்களுடைய ஆட்சி எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது எவ்வளோ வழக்கை தொடர்ந்துருக்கிறீங்க இதில் எந்த அடிப்படையில் தொடர்ந்துங்க வேண்டுமென்ற திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு பொய்யான வழக்கை பதிவு செஞ்சுருக்கிறீங்க ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை ஒரு மத்திய ஒரு நிறுவன அமலாக்கத்துறை ஆதாரமெல்லாம் பதிவு செய்ய மாட்டாங்க ஏன்னா அப்படி ஆதாரமெல்லாம் பதிவு செஞ்சால் அவருக்கு பிரச்சனை வந்துடும் ஆகவே அந்த முழு விசாரணைகள் வெளியில் வந்த பிறகு தான் இவருடைய நிலை என்னன்னு தெரியும் ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துக்கிட்டு இருக்குல்ல பல மாநிலத்தில் இருக்கிறதுல எங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் அப்படி தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதான் நான் சொல்லுவேன் ஏன்னா முழு விவரம் தெரியல அதனால் வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் பதறிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் லஞ்சம் பதறில்ல ஏங்க உங்கள் தொலைக்காட்சியிலே நிறைய காட்டினீங்க உங்கள் தொலைக்காட்சியிலே வந்தது பார் எடுத்துருக்குறாங்க பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லீக்கலாம் விற்கிதுன்னு நீங்களே காட்டுறீங்க இதை வச்சு தாங்க அவெல்லாம் வராங்க இதை வச்சு தானே அமலாக்கத்துறை போய் உள்ள அந்த ஆத அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படியே உங்களுக்கு உங்கள் உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி பத்திரிக்கை வந்த செய்தியெல்லாம் பொய்யா அமைச்சர் சொல்கிறது மட்டும் நெசமா இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க பத்து ரூபா நபர்னா யாருன்னு தெரியும் ஆ ஒரு பருங்க நேற்றைய தினம் முந்தைய எழுதணும் இந்த வலைதளத்தில் வருது ஒருத்தர் போய் கடையில் பாட்டில் கேட்குறாரு ஏ பத்து ரூபா கொடுத்துட்டு போய்யா ஏன் அரசாங்கமே கொடுக்க வேண்டாம் எங்கே அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் அவர் பேரை சொல்லி சில அதிகாரி பேரை சொல்லி அவங்க சொல்லித்தான் நான் கேட்குறேங்க எங்கே வேணால் போய் சொல்லுங்கிறாரு வந்ததோ இல்லையா வலைதளத்தில் மறைக்காத சொல்லுது தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படி தொலைக்காட்சி வேற செய்தியை நம்ப மாட்டாங்க வலைதளங்கள் வந்த செய்தி நான் வச்சு சொல்கிறேன் அப்படி பகிரங்கமாக வந்த பிறகு அமலாக்கத்துறை விட்டு வைக்குமா அரசுக்கு வருகின்ற வருவாய் எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அதை கண்டுபிடிக்கிற வேலையில் தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க அதை முழுமையாக கண்டுபிடித்த பிறகு யாரெல்லாம் எங்கெங்க இருப்பார் என்று எதிர்காலத்தில் தெரியும் நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள உள்ள பெல்லை